அண்மை செய்தி. மாநில அரசுகள் Saathivari kanakeduppu ஆய்வை நடத்த அரசியலமைப்பு சட்டத்தில் வழி இருக்கிறது என்று TVK தலைவர் விஜய் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். சமூக நீதிக்கு அடித்தளம் அமைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்த மறுப்பது ஏன் என்றும் அவர் வினா எழுப்பியிருக்கிறார். தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்த அரசியலமைப்பு சட்டத்தில் வழி இருக்கிறது என்றும் தமிழக அரசு அதை ஏன் நடத்தவில்லை என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சமூக நீதிக்கு அடித்தளம் அமைக்கும் சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழக அரசு நடத்த மறுப்பது ஏன் என்று அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது தொடர்பான அறிக்கையை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மாநில அரசுகள் சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வை நடத்த அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கிறது என்றும் தமிழக அரசு அதனை நடத்த மறுப்பது ஏன் என்றும் TVK தலைவர் விஜய் அறிக்கையின் வாயிலாக கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்பொழுதைய ஆட்சியாளர்கள் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான ஆய்வை கூட நடத்த மறுப்பது ஏன் என்றும் அந்த அறிக்கையில் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மணிகண்டன் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஸ்வர். அரசியல் சாசனத்துல சட்ட திருத்தம் கொண்டு வர காரணமாக இருந்த போராட்டத்தை நடத்தி இடஒதுக்கீடு விஷயத்துல இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருந்தவர் தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்கள் ஒருவரான தந்தை பெரியார் என கூறி இந்த கடிதத்தை, இந்த அறிக்கையை தமிழக வெற்றி கழக தலைவர் எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கிறார். முக்கியமாக இதற்கு காரணமாக இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களும் இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான தனி சட்டங்களை இயற்றி வரக்கூடிய நிலையில தமிழ்நாடு அரசு ஏன் இதற்கான எந்த ஒரு முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என்னும் கேள்வியை தமிழ்நாடு அரசின் மீது வைத்துதான் இந்த இரண்டு பக்க அறிக்கை என்பது தற்போது தமிழ்நாட்டில் எப்போதும் போல அதிக அளவுல விவாதத்திற்குள்ளாகக்கூடிய ஒரு பொருளான இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும் என பல்வேறு கட்சிகள் கோரிக்கை வைத்திருக்கும் நிலையில மாநில அரசை பொறுத்தவரையில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு மத்திய அரசு முதல்ல துவங்க வேண்டும் என்பது அவர்களது தரப்பு கருத்தாக இருக்கிறது வரக்கூடிய நிலையில இந்த கேள்வி என்பது தற்போது எழுந்திருக்கிறது. இது குறித்து அவரது எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் ஆட்சியாளர்களின் சமூக நீதி வேடம் கலைகிறது என்ற தலைப்பில் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். முக்கியமாக தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று மாநாட்டிலும் அதே போல கட்சியுடைய செயற்குழு கூட்டத்திலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் சார்பில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பதாகவும், மாநில அரசுகளும் தங்களது மாநிலத்தில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஆய்வு நடத்துவதற்கு அரசியலமைப்பு சட்டத்துல வழி இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார். இது மட்டுமல்லாமல் பீகார் மாநில அரசும் கர்நாடக மாநில அரசும் ஏற்கனவே சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புகளை நடத்தி முடித்திருக்கிறது, புள்ளி விவரங்களையும் கையில வைத்திருப்பதாகவும், தற்போது மேலும் தெலுங்கானா மாநில அரசும் 50 நாட்கள்ல சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி முடித்திருப்பதாக தெரிவித்திருக்கிறது.
அதற்கு ஒருபடி மேலே சென்று ஆய்வறிக்கை மீது சட்டசபையின் சிறப்பு அமர்வு கூட்டத்தையும் கூட்டி விவாதிக்க தெலுங்கானா அரசு முடிவெடுத்திருப்பதாகவும், தமிழ்நாட்டில் மட்டுமே சில திட்டங்களை மாநில அரசுகள் பின்பற்றுகிறது என்று தமிழக ஆட்சியாளர்கள் பெருமை பேசுகின்றனர். ஆனால் சமூக நீதிக்கு அடித்தளம் வைக்கும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கான ஆய்வை நடத்தி முடித்து மற்ற மாநிலங்களை பின்பற்ற தயங்குவது ஏன் என்ற கேள்விக்கு இதுவரையில் அரசிடமிருந்து பதிலில்லை என்று தெரிவித்திருக்கிறார். மேலும் பெரியாரே எங்கள் தலைவர், தலைவருக்கெல்லாம் சூழலுக்கு ஏற்றவாறு தாங்கள் சுயலாபத்திற்காக மட்டுமே அவரை பற்றி பெருமை பேசும் தற்போதைய ஆட்சியாளர்கள் சமூக நீதியை காக்கும் செயல்பாடான சாதிவாரி மக்கள் கணக்கெடுப்பை நடத்தும் அதிகாரம் தங்களிடம் இல்லை என்ற வாதத்தையே முன்வைத்து, ஆனால் சாதிவாரி கணக்கெடுப்பை தான் ஒன்றிய அரசு நடத்த வேண்டும், ஆனால் அதற்கு முன்னோட்டமாக திகழும் காஸ்ட் சர்வே என்ற ஆய்வை மாநில அரசே நடத்தலாமே என்ற கேள்வியும் முன்வைத்திருக்கிறார். தங்களிடம் அதிகாரம் இல்லை என்று தற்போதைய ஆட்சியாளர்கள் சொல்ல போகிறார்களா எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். தெலுங்கானா மாநில அரசுக்கு மட்டும் இது எப்படி சாத்தியமானது? ஏன் தமிழ்நாடுக்கு இது சாத்தியமில்லை? சட்டசபையின் சிறப்பு கூட்டம் கூட்டி சாதிவாரி கணக்கெடுப்பு ஆய்வறிக்கை சமர்ப்பித்து விவாதம் நடத்துவதும் எப்படி என தொடர்ந்து பல்வேறு கேள்விகளை தமிழ்நாட்டில் ஆளும் மாநில அரசையும் ஆட்சியாளர்களையும் நோக்கி வைத்திருக்கிறார். மேலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதில் ஒன்றிய அரசு மற்றும் தமிழக ஆட்சியாளர்கள் ஒரே நேர்கோட்டில் பயணிக்கிறார்கள் என்பதை மக்கள் நன்கு அறிவார்கள் எனவும், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க ஒரே வழியான உண்மையான சமூக நீதி, சமத்துவ நீதி, சமூக நீதியை வழங்கும் சாதிவாரி கணக்கெடுப்பிற்கான முன்னோட்டமாக அதற்கான ஆய்வை மேற்கொள்ளாமல் இனியும் தாமதித்தால் தற்போதைய ஆட்சியாளர்கள் பொய்வேடம் தானாக களையும் நாள் வெகு தொலைவில் இல்லை என இந்த அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார். தொடர்ந்து மாநில அரசுகள், தெலுங்கானா, பீகார் போன்ற அரசுகள் இந்த கேஸ்ட் சர்வேக்கான இந்த அறிக்கையை எடுத்து முடித்திருக்கக்கூடிய நிலையில தமிழ்நாடு அரசு மட்டும் ஒன்றிய அரசின் மீது ஏன் இந்த அதிகாரத்தை கேள்வியாக வைக்கின்றனர் என்றும், சாதிவாரி கணக்கெடுப்பின் போது அந்த மனநிலையில ஒன்றிய அரசும் மாநில அரசும் ஒரே நேர்கோட்டில தான் பயணிக்கிறார்கள் என கடுமையான விமர்சனங்களை மாநில அரசின் மீது தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வைத்திருக்கிறார்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.